ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ சொல்லு சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வந்து நான் வந்து கோவில் வந்து பொங்கல் வச்சுருக்கேன், எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு. நம்ம எப்படி பொங்கல் வைக்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
கோயில் சுற்றி பார்க்கலாம்.
கோயில் வந்து ஃபஸ்ட்டு நல்லா சுற்றி பார்த்துக்கலாம்.
ஓகே.
அதில் வைக்க போகிறாங்களா?
ஆ வச்சுங்க வச்சுங்க.
இந்த பொங்கல் நல்லா
அதுதான் காமிச்சிட்டு இருக்கேன்.
வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. சரி, இவங்க என்ன செய்வாங்க?
இல்லைங்க இல்லைங்க, அவங்க போயிட்டாங்க, சொல்லுங்க. அவ்வளோதான், அப்புறம் பேசிக்கலாம். ஆமாம் ஆமாம். வேறு வேறு. ம். எப்போ கேம் ஏற்றுறானா? கேம் ஏற்ற வேணாம் சொல்லுவாங்க. Locked back. Hi hello friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் பொங்கல் வைக்க வந்திருக்கோம். எங்கள் வீட்டில் அங்கே பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க. ஸோ நான் கோயிலை சுற்றி காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கோம். ஸோ கோயில் காமிக்கிறோம் பாருங்கள். இதுதான் தும்பூர் தாங்கல்ன்ற வந்து பழமை வாய்ந்த கோயில். இது வந்து ஒரு பெரிய கதை. நாகம்மன் கோயில் வந்ததுக்கான ஒரு பெரிய வரலாறான கதை இது. இது வந்து இந்த கோயில் வந்து இங்கே தான் அமைஞ்சிருக்கு. யார் யாரெல்லாம் வந்து பார்க்கல அப்படின்றவங்களுக்கு ஒரு சின்ன லைவ் பண்ணலான்றதான் எங்களுடைய நோக்கம். அதை நான் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் வீட்டில் அங்கே பொங்க வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதை பாருங்க, எப்படி பொங்க வச்சுட்டு இருக்காங்க, என்ன எவ்வளோ மக்கள் வருது பாருங்க. மக்கள் நிறையா மக்கள் புழங்கக்கூடிய இடம் இது. ஸோ எத்தனை பேர் வந்து இங்கே வரணும்னு நினச்சிருக்கீங்களோ அவங்களாம் அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக ஒரு முறை வாங்க.
சாமி அபிஷேகம் பண்ணி வெளியே வர்றாரு. கோயிலுடைய தென்புறம். ஆடி வெள்ளிக்கிழமை அலங்கரிக்கப்பட்டு சொன்னாங்க. நிறைய பேர் கோயிலுக்கு வந்திருக்காங்க.
அப்படி அது அம்மா பெரிய ஆளா இருக்கு அம்மா. கல்கொண்டா டேய்.
இது கோயிலோட இந்த வாடா. செப்பல் கட்டு. செப்பல்.
அந்த கோயில் வந்து சாமியான சாமிக்கு வந்து எல்லா பொருளும் வச்சு கவர்மெண்ட் கட்டி வச்சிருக்காங்க. ரெஸ்ட் எடுக்கிறது பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த வாசல். வாசல் கோபுரம், ராஜகோபுரம். இதுதான் அந்த கோயிலுடைய ஃபுல் வியூ. பார்த்துக்கங்க. கொம்பூர் தாங்கல் கொம்பூர் நாகம்மன் கோயில். இதுக்கு பின்னாடி வந்து நாகம் வந்து புதுசாக உருவெடுத்த இடம் இது. வந்து நிறைய பேர் வந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு கண்டிப்பாக வாங்க. இங்கதான் வந்து புத்துவா புத்தா உருவான இடம். ஸோ மழை பெஞ்சு இந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க.
அமைதியான சூழலில் காலையில் நாங்கள் வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா காலையில் இந்த வியூ வந்து எங்களுக்கு எந்த கூட்டம், நிறைய கூட்டம் வரும். இங்கே கூட்டம் வந்து ஆடி முதல் வெள்ளி, இரண்டாம் வெள்ளி, அந்த மாதிரி மூணு வெள்ளிக்கிழமையும் அந்த மாதத்துடைய நிறைய கூட்டங்கள் வந்து மக்கள் சேர்ற இடங்க இது. இது வந்து இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கிற இடத்துக்கு வந்து இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ நிறைய நாங்கள் முதல் வெள்ளிக்கே வந்துட்டோம். சரி, மக்களுக்கு வந்து முதல் வெள்ளியிலே காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முதல் வெள்ளிக்கே நாங்கள் வந்துட்டோம். ஸோ இது வந்து ரெண்டாவது இடம். இப்போ இன்னொரு இடம் நம்ம போகிறோம். அது வந்து அந்த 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 பூர்வீக வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அந்த வாளுடைய இது வந்து தலை நின்ற இடம். இன்னொரு இடம் வந்து வால் நடுக்கண்டா நின்ற இடம். வால் நிற வந்து ம- ம- மருவ மருவத்தூர் இன்னொரு இன்னொரு இடம் ஒன்று இருக்குங்க. அது சரியா அந்த ஊர் பேர் எனக்கு தெரியல. ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு அடுத்து அடுத்த இடத்துக்கு போயிடலாங்க. ஸோ இந்த இயற்கை லொக்கேஷன், ஸோ இந்த மரம் எல்லாமே பாருங்க. உங்களுக்காக தான் லைவாக எல்லாமே. இதெல்லாம் கோயில் பக்கம் உள்ள இடம். கோயிலுடைய கடத்தெரு வீதி இது. இதுதான் முகப்பு வழி, வர வழி. கோயிலுடைய கோயில் தான். பார்க்கலாம்.
இது வந்து அன்னதான கூடம். வந்து இங்கே தான் அன்னதானம் வந்து போடுவாங்க. கோயிலுக்கு வரவங்க இது வந்து கவர்மெண்ட்டு கட்டி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நாகம்மனுடைய சிரசு இருக்கிற பகுதிக்கு நம்ம பார்ப்போம். அதுக்கு நடுக்கண்டா அது அது கொஞ்சம் அந்த கோயில் விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கு. கொஞ்சம் அதான் எல்லாரும் அங்கே தான் போயிட்டு வராங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த கோயில் மறுபடியும் அந்த கோயிலுடைய பகுதிக்கே நம்ம வந்துட்டோம். இந்த கோயிலுடைய வரலாறு ப்ளஸ் இன்னும் என்னென்ன சிறப்புலாம் இருக்குது இருக்குது என்பதை நாங்கள் இன்னும் எல்லாத்தையுமே தேடி பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் வந்து மறுபடியும்